Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம Mahanyas saree collections தாங்க பார்த்துட்ருக்கோம். ஸோ Mahanyas தூணில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான ஷோரூம். ஸோ இங்கே பெண்களுக்கான எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் saree collections, அதுக்கப்புறம் சுடி, குர்த்திஸ் எல்லாமே இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம saree collections தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுலேயும் பர்டிகுலராக நம்ம வந்து பாந்தினி கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ பாந்தினியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி க்ரஷ் டைப்பும் இருக்குது, இந்த மாதிரி ஃப்ளாட்டு ப்ளைன் டைப்பும் இருக்குது. ஸோ வாங்க நம்ம வந்து பாந்தினி saree collections எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். காட்டுங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு க்ரஷ் டைப் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி ரோல் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஃப்ளாட்டாக வேணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு வந்து க்ரஷ் டைப் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் எப்படி ட்ரை பண்ணலாங்க. ஸோ சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1000க்குள்ளேயும் கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான சாரீஸ் நீங்கள் வாங்கும்போது இதே உங்களுக்கு வந்து பாலிஷ் பண்ணாதான் உங்களுக்கு வந்து அந்த ஸ்ட்ரைட்டனிங் கிடைக்கும். ஸோ நம்ம கெட்ட முடியும் அப்படின்றாங்க. ஸோ நம்ம கடையிலே உங்களுக்கு வந்து அந்த மாதிரி உங்களுக்கு வந்து பாலிஷிங் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ நம்ம இந்த மாதிரி இருக்க சாரியை நம்ம மேலே பார்த்தோம் இல்லையா, ஸோ இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துருவாங்க. ஸோ இது வந்து முந்தானை. ஓகே, ஸோ ப்ளவுஸ் பாருங்கள், கான்ட்ராஸ்டாக ஆரஞ்சில் கொடுத்துருக்காங்க. ஸோ பாந்தினி டிசைன் பிடிச்சவங்களுக்கு கண்டிப்பாக அது பிடிக்குங்க. இது வந்து பாந்தினி சில்க் வெரைட்டி. ஸோ உங்களுக்கு 1000லேருந்து 2000லேருந்து எல்லா ரேட்லேயுமே கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு இங்கே அவைலபிளாக இருக்குது. 1000 ரூபாய்க்குள்ளே எடுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் சாரீ கலெக்ஷன்ஸ் எடுக்கலாம். இல்லை 2000 ரூபாய்க்கு மேலே எடுக்கணும் அப்படின்னாலும் இங்கே கலெக்ஷன்ஸ் எடுக்கலாம். எல்லா ரேஞ்சஸ்லேயும் உங்களுக்கு வந்து அவைலபிலிட்டி நம்மளோட மகான்யாஸில் இருக்குங்க. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ கலர் காம்பினேஷனே செம்மையாக இருக்குது, ரெட் வித் ஒயிட் காம்பினேஷனில். ஸோ என்ன இது வந்து க்ரஷ் டைப்பாக இருக்குது அப்படின்னு நீங்கள் வந்து நினைக்க வேணாம். உங்களுக்கு வந்து பாலிஷ் பண்ணி இந்த மாதிரி டைப்பாக்கி உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ அந்த டைப்பும் நம்ம ஒரு வியூ பார்க்கலாம். சாரியோட முந்தான. ஓகே,
Blouse plain
blouse வந்து இந்த மாதிரி உங்களுக்கு பிளைன் ப்ளவுஸ் வந்துடுது, With zari பார்டரோடு வந்துடும்.
with zari border.
ஓகே, ஸோ இந்த சாரியும் உங்களுக்கு பாலிஷ் பண்ணிடுவாங்க. ஸோ பாலிஷ் பண்ணும்போது உங்களுக்கு நல்லா ஃப்ளாட்டாக கிடச்சிரும். ஓகே, அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த க்ரஷ் டைப்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃப்ளாட் டைப்பும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இது பாருங்கள், டார்க் ப்ளூ பேக்ரவுண்டில் வித் உங்களுக்கு அந்த ஜரி வந்து டபுள் சைடு பார்டரில் ஜரி வந்துடுது. சாரியோட ஃபுல் வியூ. இது முந்தான. ஓகே, ப்ளவுஸ் காட்டுங்க.
Blouse running.
Running blouse கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ அடுத்த பாந்தினி சாரீ பார்க்கலாம். இந்த கலர் காட்டுங்க. ஸோ எல்லாமே உங்களுக்கு ரேண்டமாக அப்படியே நம்ம ஒவ்வொன்றா பார்த்துட்ருக்கோம். அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஸோ ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு ஆயிரக்கணக்கான சாரியில் ஒரு சாம்பிளாக நம்ம ஒரு 10 சாரீ எடுத்து நம்ம காமிச்சிட்ருக்கோம். அவ்வளோ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு இங்கே வந்து தாராளமாக நிறையா இருக்குது. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இது வந்து முந்தானை. இது வந்து முந்தானை டபுள் சைடு பார்டர் கொடுத்துருக்காங்க. ஜரி பார்டர் வந்துடுது. கலர்ட் பார்டரும் வருது, ஜரி பார்டரும் வருது. ஸோ டபுள் பார்டர் கான்செப்டில் கொடுத்துருக்காங்க.
Running blouse.
Running blouse வந்துடுதுங்க. ஓகே, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் தான் காட்டுங்க. ஸோ இது வந்து முந்தான. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து தனியாக கொடுத்துருக்காங்க. அப்படியே ரன்னிங் டிசைன் தான் வருது. ரன்னிங் டிசைனில் தான் ப்ளவுஸ் தனியாக கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம்.
ஃபினிஷிங் தெரியும்.
ஸோ ஓகே, ஃபினிஷ் பண்ண சாரீ பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து க்ரஷ் டைப்பாக கொடுத்துருக்காங்க இல்லையா, இதே வந்து உங்களுக்கு பாலிஷ் பண்ணால் இந்த மாதிரி ஒரு ஃபினிஷ்ட் ஐட்டமாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வாங்க பார்க்கலாம். அப்படியே காட்டுங்க ஒவ்வொன்றா. ஸோ அழகான ஒரு டார்க்கர் ஷேட் ஆஃப் ஒரு ப்ளூ வித் சிந்தாமணி ப்ளூ காம்பினேஷனில் உங்களுக்கு வருது. செம்மையாக இருக்குது பாருங்கள் வியூ. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பாலிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. இது முந்தான. ஓகே, எல்லாமே ஒரே ரேஞ்சஸ் தான். எவ்வளோ ரேட்டு?
நீங்கள் ரேஞ்ச் சும்மா அப்படியே சொல்லிட்டு
சரி, இது வந்து உங்களுக்கு 2000, 2700 அந்த ரேஞ்சஸ்க்குள்ளே வரக்கூடிய கலெக்ஷன். ஸோ இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு ஜக்கார்ட் ப்ளவுஸ் மாதிரி வந்துடுது. ஓகே, ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ஒரு ராயல் லுக் இருக்கக்கூடிய ஒரு சாரீ கலெக்ஷன் தான். பாந்தினி சில்க் பார்த்துட்ருக்கோம். ஸோ இது வந்து முந்தான. ஓகே, ப்ளவுஸ் காட்டுங்க.
இந்த எனக்கு
ப்ளவுஸ்.
தம்பி டே
ஸோ ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜக்கார்ட் ப்ளவுஸ் மாதிரி உங்களுக்கு நல்லா கிராண்டாகவே கொடுத்துருக்காங்க.
நீங்கள் சொன்ன லைனில் அவர் எடுத்து கொடுக்குறோம்.
இதுக்கு மேலே எந்த ஒர்க்குமே பண்ண தேவையில்ல, அப்படியே நம்ம ஸ்டிச் பண்ணி வியர் பண்ணிக்கலாம்.
இது மேலே
ஸோ இதுக்கு மேலே நம்ம ஆரி ஒர்க் எதுவுமே பண்ண தேவையில்லைங்க. ஏன்னா ப்ளவுஸே அந்தளவுக்கு நல்லா கிராண்டாக உங்களுக்கு ஜக்கார்ட் ப்ளவுஸ் மாதிரி வந்துடுது. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ பாந்தினியில் இவ்வளோ டைப் இருக்குன்னே தெரியாதுங்க. க்ரஷ் டைப்பை வந்து பாலிஷ் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஃப்ளாட் டைப்பாக கொண்டு வரதெல்லாம் நான் இப்போ தான் எனக்கு தெரியுது. உங்களுக்கு தெரியுமான்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த சாரியில் நல்லா மெரூன் பேக்ரவுண்டில் வித் பார்டர் செமையாக இருக்குது பாருங்கள். வித் ப்ளவுஸ், இது jacquard blouse. Okay, so 2000, 2500, 2700 இந்த ரேஞ்சஸ்லலாம் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கேன் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் சாரீஸ் நீங்கள் பாந்தினி கலெக்ஷன் ட்ரை பண்ணலாம். ஸோ நல்லா உங்களுக்கு வந்து ஒரு கிளாஸியான லுக் இருக்கும் கண்டிப்பாக. ஸோ டபுள் சைடு பார்டர் வந்துடுது. ஒரு பனாரஸ் லுக் பார்டர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஜரிக்கு மேலே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி மீனாக்கரி ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. டிசைன் பார்க்குறதுக்கு செம்ம யூனிக்காக ரொம்ப அழகாக இருக்குது. இது முந்தான ப்ளவுஸ் பார்க்கலாம். ஜக்கார்ட் ப்ளவுஸ் மாதிரி டிசைன் வந்துடுது. நல்லா கிராண்டாக இருக்குங்க. பட்டு சாரிக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி கட்டலாம். ஓகே, எப்பயுமே ஃபங்க்ஷன் அப்படின்னா நம்ம பட்டு தான் நம்ம வந்து ப்ரிஃபர் பண்ணுறோம். ஸோ பட்டுக்கு பதிலாக இந்த மாதிரியான ஒரு ராயல் சாரீஸ்லாம் நம்ம வந்து வியர் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ட்ரெண்டியாகவும் இருக்கும். ஸோ பாந்தினி வந்து ஒரு பழைய டிசைன் தாங்க. ஸோ அதை வந்து ஒரு புதுமையான ஒரு கான்செப்டில் கொண்டு வந்திருக்காங்க நம்ம மகன்யாஸில். ஸோ இது வந்து ஒரு முந்தான இந்த சாரீக்கு. இதுக்கு ப்ளவுஸ் பார்க்கலாம். பார்டர் வந்து ஜஸ்ட் முந்தானையே கொடுக்காம மீனாக்கரி டிசைனும் கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ளவுஸு சாரியில் வரக்கூடிய அதே டிசைன் பார்டர் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ்லேயும் வந்துடுது. ஜக்கார்ட் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஓகே, அந்த சாரியோட. ஸோ அடுத்து ஒரு சாரீ பார்க்கலாம். அழகான red with yellow combination. So கோயிலுக்கெல்லாம் போகும்போது சாரீ வந்து ரெட் அண்ட் எல்லோ காம்பினேஷனில் எடுக்கணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாதிரி ட்ரெண்டி சாரீஸும் நீங்கள் எடுக்கலாங்க. ஏன் எப்பயுமே லோ ரேஞ்சில் எடுக்கணும்? இந்த மாதிரி நல்லா ஹையர் எண்ட் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸும் நம்ம வியர் பண்ணலாம். நல்லா ஹையர் எண்டாகவும் இருக்கும், நல்லா ராயல் லுக்லேயும் இருக்கும். ஓகே ஓகே, அடுத்து இது முந்தான ப்ளவுஸ் பார்க்கலாம். ஸோ ப்ளவுஸ் கலர் இதுதான். ஓகே, எல்லோலேயே உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. ரெட் அண்ட் எல்லோ காம்பினேஷனில் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸ் பாந்தினி கலெக்ஷன் நம்ம பார்த்தோம். எப்படி வந்து க்ரஷ் டைப்பு, ஃப்ளாட் டைப்லாம் வெரைட்டிஸ் இருக்குன்னு இன்றைக்கி ஒரு புதுசாக வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இந்த மாதிரி டெய்லி நம்ம ஒவ்வொரு வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன், ஒவ்வொரு பர்டிகுலர் கான்செப்ட்ஸ் ஆஃப் சாரீஸ் எல்லாத்தையுமே நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். ஸோ மறக்காமல் அதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது அப்டேட்ஸ், புது கலெக்ஷன்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.